இன்றைய வசனம் ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்கள் ஆக்கியும் இருக்கிறார், எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார் என்று சொல்லி இந்த வசனத்திலே பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகள் நீங்கள் யாராவது கூட நீங்கள் யோசிக்கலாம். நீங்கள் அநேக வருடங்களாக ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றிருக்கலாம், அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவங்களா இருக்கலாம். ஆண்டவருக்காக ஏசப்பா என்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறாரே, அதை நான் சொல்ல வேண்டும் என்று நீங்கள் இந்த உலகத்திலே சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும், மற்றவர்களுக்கு நான் கர்த்தர் எனக்கு செய்த நன்மைகளை நான் சொல்ல வேண்டும் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் உம் அதற்கு இடையிலே ஒருவேளை உங்களுக்குள்ளே ஒரு தாழ்வு எண்ணம் வந்து கொண்டிருக்கலாம். அஹ் பிசாசு இப்படியாக உங்களுடைய குறைவுகளை, உங்களுடைய தா தாழ்வு, உங்களுடைய தகுதியின்மையை குறை குறிக்கொண்டு உன்னாலெல்லாம் செய்ய முடியாது, உனக்கெல்லாம் திறமை இல்லை, உனக்கெல்லாம் ஞானம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒருவேளை சத்துரு உங்களை பயப்படுத்தி கொண்டே இருக்கலாம். ஆனா ஏசப்பா இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார். உங்களுடைய தகுதியை நீங்க பார்க்காதங்க. எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு அறிவு இல்லை, எனக்கு படிப்பறிவு இல்லை, எனக்கு பேச தெரியாது, மற்ற மக்களுக்கு முன்பதாக எனக்கு நிற்பதற்கு எனக்கு தகுதி இல்லை, நான் பேச முடியாது, எனக்கு நான் பயந்த சுபாவம் எனக்கு அப்படி சொல்லி நீங்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்களோ? பிரியமானவர்களை, கலங்காதீங்க. கர்த்தருடைய கரத்துல ஒப்புக்கொடுங்க. கர்த்தர் உங்களை அழைத்து இருக்கிறார், நீதிமான்கள் ஆக்கியிருக்கிறார். நிச்சயமாக உங்களை பயன்படுத்துவார். அபிஷேகத்தை கொடுத்தார் அல்லவா, ரட்சிப்பை கொடுத்தார் அல்லவா, வரங்களை கொடுத்திருக்கிறார் அல்லவா? அப்ப அப்போ ஏன் நீங்க மறைந்திருக்கிறீங்க பிரியமானவர்களே? கர்த்தருடைய அன்பை ருசித்த நீங்கள் ஏன் நீங்க மறைந்திருக்கணும்? ஏன் நீங்க பயந்திருக்கணும்? பிசாசுக்கு பயந்து கொண்டிருக்கிறீங்களா? பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் பிரியமானவர்களே. உங்களுடைய தகுதியை, உங்களுடைய தகுதி குறைவை நீங்க பார்க்காதுங்க. உங்களுடைய ஞானம் இல்லைன்னு நினைக்காதீங்க. ஞானத்தை கொடுக்கிறவரும் தகுதியை கொடுக்கிறவரும் அந்தஸ்தை கொடுக்கிறவரும் தைரியத்தை கொடுக்கிறவரும் ஏசப்பா இருக்கிறாரு. நீங்க அவருடைய கரத்துல நான் ஒன்றுமில்லை, என்னை பயன்படுத்துங்க ஆண்டவரே, என்னை உம்முடைய கரத்துல அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே, என்னை பரிசுத்தப்படுத்தி நீதிமான்களாய் ஆக்கி நீதிமானாய் மாற்றி நீதிமான்களாய் மாற்றி என்னை பயன்படுத்துங்க ஆண்டவரேன்னு சொல்லி உங்க கர ஆண்டவர் உங்களை ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுங்க. பிரியமானவர்களே, நீங்கள் யாரா இருந்தாலும், சகோதரனோ சகோதரியோ பெற்றோர்களோ யாரா இருந்தா கூட, நீங்க கர்த்தருடைய வார்த்தையை இதுவரையிலும் நீங்க அலட்சியம் பண்ணி கொண்டிருந்தாலும் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட நீங்கள், வரங்களை பெற்றுக்கொண்ட நீங்கள், ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நீங்கள், கர்த்தரிடத்திலிருந்து எத்தனையோ நன்மைகளை பெற்றுக்கொண்ட நீங்கள் இன்றைக்கு மௌனமாய் இருப்பீர்கள். ஆனால் கர்த்தர் அவைகளெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறாரே. நிச்சயமாய் உங்களிடத்துல கணக்கு கேட்பார் இல்லையா? உங்களை முன்குறித்திருக்கிறார் இல்லையா? உங்களை அழைத்திருக்கிறார் அல்லவா? அதனால இன்றைக்கு நீங்கள் தீர்மானம் எடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மைகளை நாலு பேருக்கு நீங்க சொல்வதற்கு மறக்காதீங்க. கர்த்தருடைய அன்பை நீங்க சொல்வதற்கு மறக்காதீங்க. பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை வல்லமை நீங்க பயன்படுத்த உங்களை நீங்க ம உங்களை அனலாக்கி கொள்ளுங்க. நீங்க ஜெப வாழ்க்கையில உங்களுடைய ஜெப ஜீவியத்தை அனலாக்கி கொண்டு வல்லமையின் மேல் வல்லமையை பெற்றுக்கொண்டு எழும்பி பிரகாசிக்க மறக்காதீங்க பிரியமானவர்களே. கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுங்க. நீங்க மற்றவர்களுக்கு உங்க கர்த்தருடைய அன்பை சொல்ல மறக்காதீங்க. உங்க மூலமா மற்றவர்கள் இயேசுவின் அன்பை அறிந்து கொள்வார்கள் அல்லவா? இன்றைக்கு நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்கள். கர்த்தருடைய கரத்திலே உங்களை ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு மகிமைப்படுவார். உங்களை கொண்டு பயன்படுத்த, உங்களை பயன்படுத்த அவருடைய கரத்தில் எடுத்து பயன்படுத்த ஆயத்தமாயிருக்கிறார். பெரிய காரியங்களை உங்கள் நடுவிலே செய்வார், உங்கள் குடும்பத்திலே செய்வார், மற்றவர்களுடைய மத்தியிலும் உங்களுக்கு உங்களை பயன்படுத்துவார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.